ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. வீட்டில் இருந்து அந்த சாமி சிலையை எடுத்துட்டு இந்திராணி வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் நடந்த ஒரு அதிசயம் இது. நம்மளை தேடியே நம்ம சாமி நம்ம வீட்டுக்கே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ரித்திகாவுக்கு சந்தேகம் வருது. என்னது இது, ஒரு சிலை கிடச்சிருக்கு, கண்டிப்பாக இதை பற்றி மோனிகா கிட்ட சொல்லுவோம். மோனிகா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்த சும்மா விட மாட்டாங்க. சிலை கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கீங்களா, அந்த சிலையை வச்சே உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க. மோனிகா, ஒரு சூப்பர் மேட்ரு கிடச்சிருக்கு, வீட்டில் ஒரு சாமி சிலை கிடச்சிருக்கு. அந்த சிலையை பார்த்தா கண்டிப்பாக தங்கமாக இருக்கும் தான் தோணுது. இந்த சிலை மட்டும் இந்த வீட்டில் இந்திராணி எடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், இந்திராணியை கையும் கழுமா போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மோனிகாவும் சூப்பர் ரித்திகா, செம்மையாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன், நல்ல வேளை நீ மட்டும் இதை என்கிட்ட சொல்லாமல் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம இந்திராணியை பழி வாங்கணும்னா இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது ஒன்று நம்ம இந்திராணியை மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மோனிகா, நான் தான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மோனிகா வந்து மனசில் நினைக்கிறாங்க, இந்திராணி உன்னை இவ்வளோ நாளாக பழி வாங்க முடியலன்னு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, ஆனால் அந்த சாமி சிலையை வச்சே உன்னை எப்படிலாம் ஓட விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து போலீஸ் கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி இந்திராணி வீட்டில் ஒரு சாமி சிலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுமே போலீஸும் அவங்க பேச்சை கேட்டுட்டு இந்திராணி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ கையோட மோனிகாவும் வராங்க. மோனிகா வந்து இந்திராணி முன்னாடி நின்று சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சார், இவங்க திருட்டுத்தனமாக இந்த சிலையை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அதிகாரி சொல்கிறாங்க, எப்படிமா இந்த சிலை உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சார் நாங்கள் இந்த சிலையை மறைச்சி வைக்கணும்னு நினைக்கல, இந்த சிலை எங்கள் வீட்டில் கிடைச்ச ஒரு அதிசய சிலை, இந்த சிலையை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்ம இந்திராணி மோனிகாவை பார்த்து முறைக்கிறாங்க, இந்த விஷயம் எப்படி இவளுக்கு தெரிய வந்துச்சு, நம்ம வீட்டில் சிலை கிடைச்சது இவளுக்கு தெரியுதுன்னா அப்போ எப்படி இந்த விஷயம் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி சார், நான் சொன்னதுக்காக இங்கே வந்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மோனிகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ ஐலி கிட்ட சொல்கிறாங்க, ஐலி நீ எங்கே சொன்ன, நான் தான் இந்த அதிகாரிக்கு கால் பண்ணி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, என்னம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் இவருக்கு கால் பண்ணேன்னு சொல்கிறேனே, நீ எதுக்கு நம்ப மாட்ற, வேணும்னா என்னோட ஃபோனை வாங்கி பாரு, கால் ஹிஸ்ட்ரியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சார் உங்கள் மொபைலுக்கு வந்திருக்கும்ல, அந்த கால் ஹிஸ்ட்ரியிலேருந்து யார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த அதிகாரியும் கால் பண்ணுறாங்க. அப்போ ஐலியோட ஃபோன் தான் ரிங் ஆகுது. ஐலி வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் இது பெரிய பிரச்சனையாகும் சொல்லிட்டு, அதனால தான் இந்த சிலை கிடச்சோன்னே நான் உங்களுக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், எங்களை யாரோ நல்லா மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக தான் இப்படியெல்லாம் கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரி மோனிகாவை பற்றி சொல்கிறாங்க. மோனிகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்க பார்க்குறாங்க, இவங்களெல்லாம் குடும்பத்தோட தூக்கி உள்ளே வைங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, எதுக்கு சார் இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் எங்கள் வீட்டில் கிடைச்ச சிலையை பற்றி ஃபோன் பண்ணி சொல்லிட்டோமே, இதுக்கப்புறம் எங்கள் மேலே எப்படி நீங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி சூப்பராக கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போது இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், சில பேர் எங்கள் குடும்பத்தோட பேரை கெடுக்கணும்னே இப்படி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மோனிகாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னது இது, இந்த அயலி வந்து இப்படி மாற்றி சொல்லிட்டா, இந்த அயலி இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை நம்மளால எதுவுமே செய்ய முடியாது போலயே. இந்த அயலி வரதுக்கு முன்னாடி நம்ம இந்திராணியை ஈஸியாக தோக்கடிச்சிட்டு இருந்தோம். என்னைக்கு இந்த அயலி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அதுலேருந்து நம்ம அயலியை எதுவுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி மோனிகா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரித்திகா வந்து பயந்துட்டு இருக்காங்க. எங்க மோனிகா வந்து நம்ம தான் ஃபோன் பண்ணி சொன்னோமோ அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவாளோன்னு பயங்கரமா பயத்துல இருக்காங்க. அப்பதான் மோனிகா வந்து அயலி இந்திராணி எல்லாத்தையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏதேதோ சொல்லி தப்பிச்சிட்டீங்க, அடுத்த வாட்டி கண்டிப்பா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து அயலி இந்திராணி இவங்களெல்லாம் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து அந்த அதிகாரி கிட்ட சொல்றாங்க, சார் இந்த சிலை எங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணி சொன்னோம். ஆனால் இவங்களும் எப்படி உங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, இவங்களுக்கு எப்படி இந்த வீட்டில் சிலை இருக்குன்றது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதிகாரி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம்மா, அந்த பொண்ணு சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது, இந்த சிலை இந்த வீட்டில் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி மோனிகா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மோனிகானால என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அப்போ ரித்திகா வந்து கண்ணை காட்டுறாங்க, தயவு செஞ்சு என்னை மட்டும் போட்டு விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டுறாங்க. அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, இல்லை சார், நான் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, சார் இந்த சிலை எங்கள் வீட்டில் தான் இருந்தது, அந்த சிலை இருந்த இடத்த கூட நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலை இருந்த இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்த போலீஸும் ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போது இந்திராணி வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு மோனிகா, நீ தேவையில்லாமல் எங்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீ அசிங்கப்பட்டு நிற்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவை செம்மையாக கேள்வி கேட்குறாங்க இந்திராணி. மோனிகாவும் அங்கே அசிங்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அப்போ நம்ம இந்திராணி வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, மோனிகாக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா வந்து ரொம்பவே படபடன்னு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் இருக்கிற யாரோ தான் மோனிகாவுக்கு இந்த விஷயத்தை கால் பண்ணி சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா வந்து இந்திராணியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஐலி சொல்கிறாங்க, அண்ணி விடுங்க அண்ணி, அதான் வந்த அதிகாரி போயிட்டாருல்ல, இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள சந்தேகப்பட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை ஐலி, நம்ம இதை சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி நம்ம வீட்டாளுங்க யாரோ இருக்காங்கன்னு தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்படியே இங்கே நடக்கிற விஷயத்த மோனிகா கிட்ட கால் பண்ணி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. மோனிகா ஒரு சின்ன விஷயத்த வச்சு நம்ம குடும்பத்தை எப்படிடா பழி வாங்கலாம் அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருக்கா. இப்போ இவளுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை என்ன பண்ணுவான்னு யோசிக்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்திராணி அன்னைக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, இந்த சிலை இந்த வீட்டில் இருக்கிறனால தானே பிரச்சனை வருது, பேசாமல் இந்த சிலையை ஆள் வச்சு திருடிட்டா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா யோசிச்சுட்டு இருக்காங்க. மோனிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. மோனிகா, நான் உங்ககிட்ட ஒரு ஐடியா சொல்கிறேன், இந்த சிலையை நீங்கள் ஆள் வச்சு திருடிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் மோனிகாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ரித்திகா, நீ சொல்கிறது நல்ல ஐடியாவே இருக்கே, அந்த சிலையை திருடிட்டா கண்டிப்பாக இந்த சிலை வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்திராணி மனசுடைஞ்சு போயிடுவா. சூப்பர் ஐடியா, நான் ஆளுங்களை வச்சு அந்த சிலையை எப்படியாவது திருடிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போது மோனிகா வந்து அவங்க ஆளுங்களை அனுப்பி அந்த சிலையை திருடுறதுக்காக ஆளுங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து கபிலன் வந்து பார்த்துடுறாங்க. என்னது இது, இந்த சிலையை திருடுறதுக்கு யார் யாரோ வராங்க, ஒருவேளை வர்மா வந்து நம்மளுக்கே தெரியாமல் ஆளுங்களை அமுச்சு வச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி கபிலன் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அந்த சிலையை திருடிட்டு போகும்போது நம்ம கபிலன் வந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. டேய், நீங்கள் வர்மா அனுப்புன ஆளுங்க தானடா, ஏன்டா எனக்கு தெரியாமல் சிலையை எடுத்துகிட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலனை கத்தி வச்சு குத்த வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவா வந்து கபிலனோட உயிரே காப்பாற்றி அந்த சிலையையும் காப்பாற்றிடுறாங்க. சிலையை காப்பாற்றி நடு வீட்டில் வச்சிடுறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, என்னது இது, இந்த சிலை இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, ஒருவேளை இந்த சிலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சொல்ல, இதை கேட்ட ஐலு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது கபிலன் வந்து வர்மாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த சிலை நம்ம வீட்டில் தான் இருக்குது, அந்த சிலையை எடுக்கணும்னா வேற வழி இல்லை, இதுக்கு பாதுகாப்பாக ஐலி சிவா எல்லாருமே இருக்காங்க, அதனால நீங்கள் உங்கள் ஆளுங்களை வர வச்சு எப்படியாவது இந்த சிலையை எடுத்துகிட்டு போங்க, அயலி செத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்டால் வர்மாவும் ஆளுங்களெல்லாம் செட் பண்ணி அந்த சிலையை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஐலி சிவா இவங்க ரெண்டு பேர் பிளான் பண்ணுறதை கேட்டுடுறாங்க. அப்போது ஐலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, சிவா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி கபிலன் வர்மா எல்லாருமே இருக்காங்க, அந்த சிலையை நம்ம எப்படியும் திருடு போக விடக்கூடாது, அந்த சிலையை பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐலி சிவாவும் பிளான் போட்டுட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம ஐலிக்கு ஒரு யோசனை வருது, எப்படியோ அவங்க இந்த நைட்டு தான் வந்து திருட வருவாங்க, அந்த நைட்டு ஃபுல்லாக இந்த சிலை முன்னாடி உட்காந்து நான் பூஜை பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த சிலை திருட்டு போக்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும், அதனால நான் ஒரு ஐடியா பண்ணி எப்படியாவது இந்த சிலைக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட கேட்குறாங்க. அண்ணி, நான் வந்து இந்த சிலைக்கு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சரி ஐலி உன்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஐலியும் அந்த சிலைக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் வந்துடுறாங்க சிலையை திருடுறதுக்காக. நம்ம ஐலியும் சிவ சிவா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போ கரண்ட் போயிடுது. அந்த நேரத்தில் அந்த ரவுடிங்கெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுடுறாங்க. ஒரு வழியாக அந்த சிலையை சிவா ஐலி ரெண்டு பேருமே காப்பாற்றிடுறாங்க. உதய பெருமாள் சொல்கிறாங்க, இந்த சிலை வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதனால இந்த சிலை இங்கே இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கபிலனுக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. இந்த சிலையை அப்போ வேற எங்கேயா கொண்டு போய் வச்சுட்டா நான் என்ன பண்ணுவேன், இந்த சிலையை நம்ம எப்படியாவது வர்மா கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்ட்டு கபிலன் வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்பதான் சிவா வந்து ஐலி கிட்ட சொல்கிறாங்க, பேசாம ஐலி நம்ம இந்த சிலைக்கு பதிலாக பித்தளை சிலையை ரெடி பண்ணி வச்சிருவோம், அப்பதான் இந்த கபிலனை நம்ம கையும் களவுமா பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐலி சிவா பிளானை பண்ணி அந்த சிலைக்கு பதிலாக இன்னொரு சிலையை ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அதை தான் கபிலன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வர்மா கிட்ட கொடுப்பாங்க. வர்மா வந்து இந்த சிலை போலியான சிலை அப்படின்னு தெரிஞ்சதுமே கபிலனை வெளுத்து வாங்குவாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.